அம்மா லட்டு எடுத்துக்கோ.
நான் லட்டு எடுத்துக்கிறேன். சரிடா. மாடியை விட்டு இறங்கி வந்தேன். டே அர்ஜுன் டே அர்ஜுன் நான் கத்த கத்த தக்காளி இல்லை வீட்டில். சரி இங்கே வெளியில் போகிறான் போல் தக்காளி வாங்கிட்டு வர சொல்லுவோன்னு கத்துறேன். எனக்கு நானும் கேட்காம பாடி போயிட்டுருக்க. என்னடா அப்படி என்ன காதில் விழுகலையா இல்லை வேணும்னே போனியா? சரி இப்போ என்ன ஸ்வீட் எடுன்னு சொல்லி கொண்டு வந்து தர, என்னையா விசேஷம் ஸ்வீட் எடுங்கிற? ஏலே ஸ்வீட் வாங்க தான் போனியா? அப்ப
மா முதல்ல ஸ்வீட் எடு, அப்புறம் என்ன ஸ்வீட்டான விஷயங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். ஸ்வீட் எடுத்தால் தானே நான் சொல்ல முடியும். எடுத்துக்கோ, முதல்ல எடு, அப்புறம் நான் சொல்கிறேன்.
நான் எடுக்கிறதெல்லாம் சரி, நீ முதல்ல சொல்லு, நான் என்னன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
சொல்கிறேம்மா, எடுத்துக்க.
என்னன்னு சொல்லாமல் ஸ்வீட் எடு ஸ்வீட் எடுனா எப்படிடா எடுக்க முடியும்? நீ சொல்லு முதல்ல என்ன விஷயங்கிறத சொல்லு, அப்புறம் நான் ஸ்வீட் எடுத்துக்கிறேன்.
இல்லை இல்லை, நீ முதல்ல எடு, நான் அப்புறம் சொல்கிறேன்.
என்னடா உன்னை விட கொடுமையாக இருக்குது, என்ன விஷயம்னே சொல்லாமல் லட்டு லட்டுன்னு. அதை விட எனக்கு சுகர் வேற ஏறி போய் இருக்குதியா. இப்போ போய் இதை நான் சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தேன்னு வை, என்ன ஆகுறது? எனக்கு வேண்டாம், நீ முதல்ல சொல்லு. நீ கொடுத்ததே எனக்கு போதும், எனக்கு வேண்டாம்.
பாத்தியா, நான் ஆசையாக கொடுக்குறேன் வேணாங்கிற.
சரி எடுத்துக்கிறேன், சொல்லு.
இரு, சத்யாவையும் கூப்பிட்டுருவோம். சத்யா, சத்யா, ஒரு நிமிஷம் இங்க வா.
என்ன சொல்லுங்க?
வா சத்யா, ஒரு நிமிஷம்
ஆ வரேன்.
இருமா, சத்யா வந்துரு.
எதுக்குடா அவ்வளோ கூப்பிட்டுட்டு இருக்க இப்போ?
வரட்டு இரு, அவளும் வந்தோன்னு சொல்றேன்.
சொல்லுப்பா, என்ன விஷயம்?
கொஞ்ச நேரம் நீ வெயிட் பண்ண மாட்டியா? சத்யாவும் வரட்டும் சொல்றேன்னு தானே சொல்றேன்.
சரி வீடு, என்னமோ தெரியல, அவளும் வரட்டும் அவளும் வரட்டும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சரி வரட்டும் வரட்டும். அப்படி என்ன முக்கியமான விஷயம்னு தெரியல, லட்டெல்லாம் வேற வாங்கிட்டு வந்து வச்சுட்டு கேட்குறான்.
எல்லாம் உனக்கு பிடிச்ச விஷயம்தான், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்தான். அதை கேட்டேன்னா நீயே ஷாக் ஆயிடுவ, ரொம்ப சந்தோஷப்படுவ. அவ்வளோ ஒரு பெரிய விஷயம்.
அப்படியா?
ஆமா, வரட்டும் இரு அவ.
என்ன அர்ஜுன் மாமா? என்னடி உன் புருஷன் லட்டை வாங்கிட்டு வந்தான், ஏம்மா எடுத்துக்க எடுத்துக்கங்கிறான். முத போகும்போது கூப்பிட்றேன் வேகமாக போயிட்டாண்டி. நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு கத்துறேன், என் காதில் விழுகாத மாதிரியே ஓடுனேன். ஓடி போட்டு இப்போ ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு எடுத்துக்க எடுத்துக்க ஒரு விஷயம் சொல்கிறேங்கிறேன். நான் எடுத்தாதான் சொல்லுவாரா இல்லைன்னா சொல்ல மாட்டாராண்டி. அப்புறம் சரி சொல்லுடா எடுத்துக்கிறேங்கிறேன், இருமா சத்தியா வரட்டுங்கிறேன். அப்படி என்னதான் ரெண்டு பேரும் ரகசியத்தை வச்சிருக்கிறீங்க, என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க. இவனும் சொல்ல மாட்டேங்கிறான், நீயும் சொல்ல மாட்டேங்கிற, சொல்லுடி என்னன்னு. அதுவாமாச்சி சொல்லுங்க அர்ஜுன் மாமா நீங்களே. ஆனா
இது ஒண்ணு ஆனா ஆவனான்ட்டு. இடி, உனக்கு என்ன நீ? நானும் உன் மூஞ்சியை பார்த்துட்டே இருக்கேன், ஒரு ஹாப்பினஸே இல்லை, ஃபீலிங்காகவே இருக்க மாதிரி இருக்க. உனக்கு எதுவும் பிரச்சனையா சொல்லு. நீ ஒரு லூசு.
என்ன தாண்டா உங்க ரெண்டு பேருக்கும்? நானும் பார்க்குறேன் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறியா? ஏன் சொன்னா என்ன என்கிட்ட குறைஞ்சா போயிருவிய?
அம்மா ஒன்றும் இல்லை, உனக்கு பேரன் பிறக்க போறான்.
ஆ அர்ஜுன், நீ சொல்றது உண்மையா? என்னையா சொல்ற? நிஜமாதான் சொல்றியா? என்னால நம்பவே முடியல. சொல்லியா உண்மையா? சத்யா என்னடி அவன் சொல்றது உண்மையா? நீயும் அமைதியாவே இருக்க, என்னடி அர்ஜுனே?
ஏம்மா என்னம்மா இந்த விஷயத்துல போய் உன்கிட்ட விளையாடிவனா? உண்மையாதான் சொல்றேன், நான் ஏம்மா பொய் சொல்ல போறேன்? நிஜமாவே தான், கண்டிப்பா தான் உனக்கு பேரன் பிறக்க போறான்.
என்னால நம்ப முடியல. நெசமா சொல்றீங்களா?
ஆமாமா சத்யா, அம்மா அழுகிறாங்கல்ல, நம்ப மாட்டேங்கிறாங்க பாரு. சொல்லு சத்யா அம்மா கிட்ட ஆமான்னு.
ஆ ஆ ஆ அம்மாச்சி ஏன் அழுகுறீங்க? அதெல்லாம் இல்லை மாமா சும்மா சொல்றாரு.
சத்யா இல்லையா?
என்னடி இல்லைங்கிற? அவன் சந்தோஷத்துல பிளட்டை வாங்கி வச்சுக்கிட்டு சந்தோஷத்துல ஆடுனா நீ என்ன இல்லைங்கிற?
சத்யா விளையாடாத, நான் சந்தோஷத்துல உச்சத்துல இருக்கேன், ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், விளையாடாத. நீ சொல்றது உண்மையா பொய்யா என்கிட்ட ஓப்பனா சொல்லிடு. என்னை பார்த்தா எப்படி தெரியுது? சத்யா பிராங்க் எதுவும் பண்றியா? என்னால நம்ப முடியல. முன்னாடி உண்மையா தானே சத்யா என்கிட்ட உண்மைன்னு சொன்ன, இப்ப இப்ப என்னடானா நீ இல்லைன்னு சொல்ற?
என்னடி அவன் கேட்டுட்டே இருக்கான், நீ அமைதியா இருக்க. சத்யா சொல்லு சத்யா அவன்கிட்ட, பாவமா இல்லையா அவனை பார்த்தா? ஆ ஆ அம்மாச்சி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அம்மாச்சி.
சத்யா கடுப்பாயிருவேன் சத்யா, திருப்பி திருப்பி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தனா. முத ஆமான்னு சொல்லிட்டு நீயே சொன்னல, இப்ப என்னடானா இல்ல இல்லைங்கிற, விளையாடுறியா? சத்யா உண்மையை சொல்லிடு, விளையாடாத, பிராங்க் பண்ணணும்னு நினைக்காத, நான் கடுப்பாயிருவேன், அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, ப்ளீஸ் சொல்லு.
மாமா கன்சீவாக இருக்கிறது என்னவோ உண்மைதான்.
அப்படின்னு சும்மா சும்மா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, ஏன் இல்லைங்கிற?
கன்சீவ் ஆனது என்னவோ உண்மைதான் மாமா. ஆனால் எனக்கு இந்த குழந்தை வேண்டாம். வேண்டாமா?
ஏன்
அடிக்காதீங்க.
ஏன் சத்யா அப்படி நடந்துக்கிற? உண்மையா பொய்யா? என்ன ஆமாங்கிற ஆனா வேணாங்கிற? சத்யா மெண்டல் மாதிரி பேசாத சத்யா. இந்த நாள் எப்போ வரும் நான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏண்டி வேணாங்கிற? கடவுள் கொடுக்கறது எவ்வளோ பெரிய வரம் தெரியுமா இதெல்லாம். இது இல்லாம உலகத்துல எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக ஏறி இறங்குறாங்க, கோவில் கோவிலாக ஏறி இறங்குறாங்க, போகாத இடம் இல்லை. எல்லாருக்கிட்டையும் பதில் சொல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீ என்னடானா ஈஸியாக வேண்டான்னு சொல்கிற. சத்யா உன் வாயால் அப்படிலாம் சொல்லாதம்மா. நானும் இந்த நாள் வரும்னு எவ்வளோ நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா, நமக்கு ஒரு பேரன் பிறக்கணும்னு.
கேட்டியா கேட்டியா எங்களோட ஆசைய? அசால்ட்டா வேணாங்கிற?
கன்சீவா இருக்கிறது உண்மையா பொய்யா? அதான் முதல்ல சொல்லு. இப்போ நான் உன்னை அடிச்சேன், ஆனா நீ கோவப்படல. எப்பவுமே நான் ஏதாவது உன்னை லேசா திட்டினா வாய் வார்த்தை சொன்னா கூட அவ்வளோ டென்ஷன் ஆகி கோவப்படுற நீனு இன்னைக்கு அடிச்சே இருக்கேன், ஆனா எதுவுமே கோவப்படல, கூலா இருக்க. என்ன பிரச்சனை? எனக்கு முதல்ல அதை சொல்லணும்.
அர்ஜுன் மாமா, அம்மாச்சி எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன், ஆனால் அது உங்களுக்கு விருப்பம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. அம்மாச்சி, பாப்பா ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்களா இருக்குதுங்க. ஒரு குழந்தையா இருந்தால் கூட எப்படியோ பார்த்துக்கறலாம். ரெண்டு குழந்த அம்மாச்சி, ரெண்டு குழந்தையும் பார்த்துட்டு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அதுங்க இன்னும் அதுகளா ஏதாவது தண்ணி மோந்து குடிக்கிற பழக்கம் கூட அதுகளுக்கு இல்லை. எது கேட்டாலும் நாம தான் கொண்டு வந்து கொடுக்கணும். இன்னும் பாலை தவிர சாப்பாடு கூட சரியாக சாப்பிட மாட்டேங்குதுங்க. எப்போ பார்த்தாலும் ஃபீடிங் பாட்டில், பால் பால் டப்பா தான் குடிச்சிட்டு இருக்குதுங்க. பால் டப்பா கூட இன்னும் மறக்கலை. அதுக்குள்ளே இன்னொரு குழந்தையான்னு எனக்கு தோணுது அம்மாச்சி. ஏன்னா
என்னடி சொல்ற, புரியல.
ஆமாம், அதனால தான் நான் சொல்கிறேன். எனக்கு இப்போதைக்கு பேபி பிளான் கிடையாது. கொஞ்ச நாள் ஆகட்டும் நான் நினைக்கிறேன் அர்ஜுன் மாமா. அதுக்காக தான் நான் வேண்டான்னு சொன்னேன்.
அதை பத்திலாம் உன்னை யோசிக்க யார் சொன்னது சொல்லு? அதை பத்தி உன்னை யார் யோசிக்க சொன்னது? நீ அதை பத்திலாம் யோசிக்கணும்னு அவசியமே கிடையாது, சரியா? அதெல்லாம் நாங்க பார்த்துப்போம். நீ ஏன் பார்த்துக்கணும்? உன்னை யார் புஷ் பண்ணா? உன்னை யாரும் சொன்னாங்களா நீ தான் எல்லாமே பார்த்துக்கணும்னு? பார்த்துக்க எத்தனை பேர் இருக்கோம், நாங்க பார்த்துக்க மாட்டோம்? எனக்கு தெரியாது. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. ஹாஸ்பிட்டல் செக்கப் போறியா, டைமுக்கு சாப்பிட்றியா, அதை மட்டும் பாரு. மற்ற விஷயம்லாம் நாங்கள் கேர் பண்ணிப்போம், பாப்பாவை பார்த்துக்கிறது முத கொண்டு. இப்போ நீ கன்ஃபார்மா இல்லை பொய் சொன்னியா? அதை முதல்ல என்கிட்ட சொல்லு.
ஏன் அர்ஜுன் மாமா நான் சொல்கிறத புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க? அம்மாச்சி நீங்கள் கூட வா, நான் சொல்கிறத ஏன் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நான் எதுக்காக சொல்கிறேன்னு அதை புரிஞ்சுக்கிறீங்களா? அது இல்லை, அதுகளுக்கு அம்மா பாசம் அம்மா ஏக்கம் வந்துடும் அம்மாச்சி, பாவம் இல்லை, அதுக்காக தானே நான் சொல்கிறேன். ஏண்டி அப்படி பேசுகிற? பிள்ளைகளை நான் பார்த்துக்க மாட்டேனா? ஏன் உங்கள் அம்மா பார்த்துக்க மாட்டாங்களா? அம்மாவோ யாரோ, நான் பார்த்துக்குவேன். ரெண்டு பிள்ளைகளையும் கண்ணு மணிகளை நான் பார்த்துக்குவேன். அதுகளை என்னென்ன பண்ணணுமோ நான் எல்லாம் மன்னிக்கிடுவேன். நீ ஏன் கவலைப்படுற? அப்படியெல்லாம் சொல்லாத சத்யா. இங்கே பாரு, ரெண்டு பொம்பளை பொன் பிள்ளையெல்லாம் போச்சுக்கலே என் மவனுக்கு அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டேன் சத்யா. ஒரு ஒரு பிள்ளை பிறந்திருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். பொண்ணு ரெட்டை பிள்ளைய ரெண்டும் பொம்பளை பிள்ளையெல்லாம் போச்சு, என் மவன் பாவம் ஒத்த மாவன் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப கவலைப்பட்டிருக்கேன் தெரியுமா. அடுத்த குழந்தை எப்படா இதாகும்னு ரொம்ப நான் உங்கள்கிட்ட கேட்போமா என்னன்னு கூட நினச்சேன். இப்போ இப்படி சொல்கிற, இது கடவுள் புண்ணியத்தில் ஆம்பளை பிள்ளையா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஆனாலும் அது கடவுள் என்ன முடிவு பண்ணியிருக்காரோ அது தெரியல. ஆனாலும் ஆசையாக இருக்குது சத்யா. சரியா, நீ இப்படிலாம் பேசாத சத்யா.
கேட்டியா அம்மா சொன்னதை கேட்டியா? இதுக்கு மேலே ஏதாவது ஒரு வார்த்தை பேசின சத்யா அவ்வளோதான் பார்த்துக்கோ. உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? பாப்பா பாப்பாக்கெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது அவ்வளோதானே. பாப்பாவெல்லாம் பார்த்துக்க முடியாது அவ்வளோதானே. நீ எதுக்கு கவலைப்படுற? நாங்கள் இருக்கோம்ல. உன்கிட்ட விடலை பாப்பாவை, சரியா? உன்னை டார்ச்சர் பண்ண விடலை. உன்னை போய் அதை பார்ப்ப சத்யா, பாப்பா பாரு, அதை பாரு, இது பண்ணு, நான் உன்னை யாரும் கேட்க மாட்டோம். ஏன் ஈவன் சமைக்க கூட நீ வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். நீ பேசாமல் ரெஸ்ட் எடு, அது போதும் சரியா? அதை மட்டும் நீ பண்ணிட்டு இரு, அது போதும். நாங்கள் எல்லாம் பார்த்துக்குறோம். ஓகே?
அப்புறம் என்னடி, அவனே சொல்லும்போது உனக்கு என்ன கவலை சொல்லு? அவன் தான் எல்லாமே நாங்கள் பார்த்துக்குறோம் வச்சுக்கிறோன்னு சொல்கிறான்ல, நீ ஏன் கவலைப்படுற? அவன் எல்லாம் பார்த்துக்குவாண்டி. நீ பாட்டுக்கு பொறுமையா இரு. ஆஸ்பத்திரி போறியா, செக்கப் பண்ணுறியா, வா. நீ வாட்டுக்கு வீட்டில் இரு. நான் ரெண்டு பிள்ளைகளையும் பார்த்துட்டு சமைச்சிட்டு வீட்டு வேலையை நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்.
கேட்டியா சத்யா? இப்படி ஒரு மாமியார் உனக்கு கிடைப்பாங்களா? ரெண்டு பிள்ளைகளை நான் பார்த்துக்கிறேன், சமையலை நான் பார்த்துக்கிறேன், வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு யாராவது சொல்லுவாங்களா சத்யா? அதுவும் இந்த காலத்தில் வாய்ப்பே கிடையாது தெரியுமா? அப்போ உனக்கு எப்படி கிடைச்சிருக்கு பாரு. அப்புறம் ஏன் சத்யா நாங்கள் சொல்கிறது நீ கேட்க மாட்டேங்கிற? புரிஞ்சுக்கோடி. சாரி சத்யா, தெரியாம அடிச்சுட்டேன், கோவம் வந்துருச்சு பட்டுன்னு அடிச்சு போட்டேன் சத்யா. சாரி, மன்னிச்சுக்கோ. இந்த மாதிரி நேரத்தில் அடிச்சிருக்க கூடாது. நீ அப்படி சொல்லிட்ட வேண்டான்னு. ஏன் சத்யா குழந்தைய போயிட்டு வேண்டான்ற? சரி, பொண்ணோ பையனோ, பையனு கிடையாது, பையங்கிறது என்னோட ஆசை இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இன்னொரு குழந்தை அவ்வளோதான் முடிஞ்சு சரியா? அதுக்கப்புறம்லாம் நீ வேணாம், போதும்.
இப்போவும் சொல்கிறேன் அர்ஜுன் மாமா, எனக்கு ஆனால் இது வேண்டான்னு தான் தோணுது.
இவன் பாருமா சத்யாவை திருப்பி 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 வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கா. ஷோ, இதுக்கு மேலே எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலம்மா.
இருடா, அவளுக்கு மனசில் அப்படி ஓடும் போல, போக போக புரிஞ்சுக்குவா.
சத்யா, இன்னொரு டைம் அந்த மாதிரி சொல்லாத. நீ ஏன் தனியா இருந்து யோசி, புரிஞ்சுக்குவ. பாப்பா பத்தி மட்டும் கவலையே படாத. பாப்பா பத்துக்க எல்லாரும் நாங்க இருக்கோம். சத்யா, உங்க அம்மாவும் தங்கச்சி எல்லாருக்கிட்டே இந்த குட் நியூஸ் சொன்னியா?
இல்லை, எல்லார்கிட்டையும் இன்னும் சொல்லலை.
ஆமா, ஏன் இன்னும் சொல்லாம இருக்க?
யார்கிட்ட சொன்னாலும் குழந்த வேணும்னு தான் சொல்லுவாங்க எப்படியும். எதுக்கு அவங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு? நானே உன் அம்மாச்சிட்ட சொல்ல வேணாம்னு நினச்சி உங்கள்கிட்ட சொல்ல வேணாம்னு நினச்சிட்டு இருக்கேன், அம்மாச்சிட்ட சொல்லாதீங்கன்னு. நீங்கள் என்ன வந்து அம்மாச்சிட்ட டபக்குன்னு சொல்லிட்டீங்க. பாருங்க அவங்க அலறாங்க.
வளராங்கன்னு தெரியுதுல்ல, அதுக்கப்புறம் குழந்தை ஏன் வேணான்ற? வேணாம்ல சொல்லாத உன் வாயால. அப்படி ஏதாவது ஒன்று ஆயிடும், வேணாம். ம், சொல்லக்கூடாது ப்ளீஸ். இந்த அலாட்டு எடுத்துக்கோ. வச்சதுக்கு சாரிடி.
பரவாயில்ல, லட்டு வேண்டாம்.
ஹாப்பியா இரு சத்யா, ப்ளீஸ் சத்யா, எடுத்துக்கோ சத்யா.
நீங்கள் யார் என்ன சொன்னாலும் எனக்கு இந்த குழந்த வேண்டாம் தான்.
பாருமா.